Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட பருப்பு சாம்பார் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 200 கிராம் அளவு துவரம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணி இது போல் ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. 4 பழுத்த தக்காளி, 10 பல் உரிச்ச பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் சேர்த்துட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் அதிக அளவில் தண்ணி விட்டீங்க அப்படின்னா விசில் வரும்போது பருப்பு மேலே எல்லாம் தெரிச்சு வர மாதிரி ஆயிரும். அதனால் பருப்பு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டிங்கன்னா வெந்து வரும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. 4 விசில் வர விட்டிங்கன்னா அப்படின்னா தான் நல்லா வெந்து வரும். இப்போ நான் செய்கிற பருப்போட அளவு 5 பேர் அளவு சாப்பிட்லாம். விசில் வந்துட்டு ப்ரெஷரெல்லாம் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கணுங்க. இது போல் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கணும். இப்போ இந்த பருப்பை நல்லா மத்து வச்சு கடைஞ்சிட்டு வந்துடலாங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கு பிறகு சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதை அடுப்பில் வச்சதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கு பிறகு 1 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு 10லேருந்து 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சாம்பாருக்கு எப்பவுமே சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா அந்த எண்ணெயிலேயே பொரிஞ்சு வரட்டுங்க. அதுக்கு பிறகு காரத்துக்காக வரமிளகா, கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே 6 வரமிளகா சேர்த்துருக்குறேன். இந்த மிளகா அதிகமாக காரம் இருக்காதுங்க, அதனால் நான் 6 நம்பர் அளவு சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் வீட்டு மிளகாய் எப்படி அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு 3 முருங்கைக்காய், 4 கத்திரிக்காய் இது போல் கட் பண்ணி வச்சுட்டு சேர்த்துக்கலாங்க. சாம்பார்னால் முதல்ல நினைவுக்கு வர்றது கத்திரிக்காய் முருங்கைக்காய் தாங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம அடுத்த காய்கறி பார்ப்போம். இது போல் கத்திரிக்காய் முருங்கைக்காவை சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க. எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கு பிறகு இப்போ இந்த பருப்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு சாம்பார் மிளகாய் தூள் 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க.
இந்த ரெண்டையும் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதங்கட்டுங்க. அதுக்கு பிறகு ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கிறேங்க. அந்த புளி கரைசலையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். புளி கரைசல்லையே கத்திரிக்காய் முருங்கைக்காலாம் லைட்டாக கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பை இதில் சேர்த்துக்கலாங்க. குக்கரெல்லாம் கழுவிட்டு அந்த தண்ணியும் இதுலேயே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ இந்த பருப்போடு சேர்ந்துட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் நல்லா வெந்து வரணுங்க. ஒரு 10 நிமிஷம் போல் இருந்தால் இது போல் நல்லா கொதி வருங்க. பருப்பு சாம்பார் முக்கால் வாசி வந்ததுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது இன்னும் நல்லா மணமாக இருக்குங்க. நீங்கள் கட்டி பெருங்காயமாக சேர்க்குறீங்க அப்படின்னா முதல்ல எண்ணெயிலேயே சேர்த்துடலாங்க. இப்போ நீங்கள் காயெல்லாம் நசுக்கி பார்த்துட்டு வெந்ததுக்கு பிறகு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட பருப்பு சாம்பார் சூப்பராக வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பிகுனர்ஸ், பேச்சுலர்ஸ் அப்படின்னு ஃபஸ்ட் டைமாக சாம்பார் வைக்கிறவங்க கூட சீக்கிரமாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்பவே ஈஸியான பருப்பு சாம்பார், சிம்பிளான பருப்பு சாம்பார் ரெசிபி. நம்ம சேனலில் இதே போல் நிறைய ரெசிபிகள் இருக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள்.